ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐலி சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம கபிலன் வந்து சிவா கதையை முடிக்கிறதுக்காக வர்மா கிட்ட கொஞ்சம் அடியாட்களை வந்து கேட்குறாங்க. வர்மாவும் நைட்டோட நைட்டாக அந்த அடியாட்களை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஐலி வந்து ரொம்ப நேரமாக இருமிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சிவா வந்து வெளியில் வந்து மாத்திரையை தேடிட்டு இருக்காங்க. ஆனால் இருமலுக்கான மாத்திரையே இல்லை. இதை வந்து கபிலன் நோட் பண்ணிட்டு சிவாவை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அங்கே பார்த்தோம்னா நேராக ஓடி வந்து ஐலி மாத்திரையே இல்லை ஐலி, இங்கே பாரு, இப்படியே இருமிட்டு இருந்தா ஒருத்தரும் பக்கத்தில் தானே பார்மசி இருக்கு, நான் போய் வாங்கிட்டு வரேன், நீ ரெஸ்ட் எடு அப்படின்னதும் ஐயோ சிவா வேணாம் அப்படின்னு ஐலி சொல்கிறாங்க. பரவாயில்ல நீ ரெஸ்ட் எடு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம சிவா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக பார்மசிக்கு கிளம்பிடுறாங்க. இதான் நல்ல சந்தர்ப்பம், இந்த அயலியும் இந்த சிவா கூட போகலை அப்படின்னுட்டு உடனே நம்ம கபில என்ன பண்ணுறாங்கன்னா வர்மாவோட ஆட்களுக்கு ஃபோன் போட்டு இப்படி சிவா ஃபோட்டோவாக அனுப்பி இவன் கதையை வந்து முடிச்சிருங்கடா அப்படின்னதும் அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம சிவா வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சிவா வந்து ஃபார்மசியில் வந்து டேப்லெட் வாங்கிட்டு இறங்கலான்னு எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம வர்மாவோட ஆட்கள் வந்து நம்ம சிவாவோட நெஞ்சிலேயே வந்து இப்படி பண்ணிடுறாங்க. ஸோ அந்த இடத்துலயே வந்து சிவா கண்ணை மூடிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த எல்லாரும் செம அதிர்ச்சியாகி உடனே சிவாவை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா வர்மாவோட ஆட்கள் கபிலனுக்கு ஃபோன் போட்டு, சார் நீங்கள் சொன்ன மாதிரி அவன் கதையை முடிச்சிட்டோம், அவன் பொழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னதும் கபிலனும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா ஐலி வந்து என்ன இது, இன்னும் சிவாவை காணோம், டைம் போயிட்டே அப்படின்னுட்டு நம்ம சிவாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்னு வருது. உடனே பார்த்தோம்னா ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னுட்டு ஐலி என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்பி பார்மசிக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம சிவா வந்து காணோம். உடனே ரொம்ப பதட்டமாக வீட்டுக்கு வராங்க. அப்போது நம்ம கபிலன் வந்து வெளியில் கிளம்பலான்னு வராங்க. இந்த டைமில் இவன் எங்கே போயிட்டு வரா, ஒருவேளை அவனை தேடி போயிருப்பா போல அப்படின்னு கபிலன் யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் கபிலான்னு பார்த்ததும் இவன் இங்கே என்ன பண்ணுறான், ஒருவேளை இவன் ஏதோ சிவாவை பண்ணியிருப்பானா அப்படின்னு ஐலி வந்து சந்தேகமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தோன்னா கபிலன் அங்கேருந்து கிளம்பினதும் ஐலிக்கு வந்து சந்தேகமாகவே இருக்குது. அப்படின்னு பார்த்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நர்ஸ் ஒருத்தங்க நம்ம ஐலியோட நம்பருக்கு ஃபோன் போட்டு இப்படி சிவாவை அட்மிட் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொன்னதும் ஐலிக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஸோ நைட்டோட நைட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க ஐலி. அங்கே பார்த்தோன்னா ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. ஸோ ரொம்ப பதட்டமாக அழுதுட்டுருக்காங்க. என்னால் தானே உங்களுக்கு இந்த நிலைமை, நான் அப்போவே சொன்னேன் தனியாக போக வேணாம், இந்த டேப்லெட்லாம் எனக்கு வேணான்னு, ஆனால் நீங்கள் தான் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஐலி ரொம்ப உருக்கமாக ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டுருக்காங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா விடிய விடிய அயலி ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. அப்போ டாக்டர் வந்து இங்கே பாருங்கம்மா, இவருக்கு நிறைய சிகப்பு வந்து லொஸ் ஆகிருக்கு. ஸோ இவருக்கு உடனடியாக ஏபி நெகட்டிவ் வேணும், இல்லைன்னு சொன்னால் அவரை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படின்னதும் இதுக்கிட்ட அயலி வந்து ஓகே டாக்டர், நான் எப்படியாச்சும் ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னுட்டு ஒரு மெசேஜ் வந்து சோஷியல் மீடியாவில் போடுறாங்க. இப்படி ஏபி நெகட்டிவ்ல ஒரு சிகப்பு வேணும். இந்த பக்கம் நம்ம உதய பெருமாள் வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா உதய பெருமாள் அயலி போட்டிருந்தா அந்த மெசேஜை வந்து பார்த்துட்றாங்க. ஐயோ, எப்படில சிவா தான் அப்போ போராடிட்டு இருக்கான், எனக்கு ஏபி நெகட்டிவ் தானே, நம்ம வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாமல் போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு உதய பெருமாள் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா கபிலன் தான் காமிக்கிறாங்க. அவங்களும் அந்த மெசேஜை பார்த்துட்றாங்க. ஓஹோ, நீ தான் ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிட்டு இருக்கியா, நீ எப்படி பொழைக்கிறன்னு நானும் பார்க்குறேன்டா, உனக்கு அந்த சிவப்பு கிடைச்சா தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலனும் என்ன பண்ணுறாங்கன்னா அதே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா உதய பெருமாள் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம அயலிக்கு தெரியாமலே நேராக நர்ஸுக்கிட்ட போய் இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தங்களுக்கு ஏபி நெகட்டிவ் தேவைப்படுதில்ல, என்னோட குரூப்பும் அதுதான், தாராளமாக நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னதும் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்கிறாங்க. அதில் உதய பெருமாள் அவங்களோட சைனை வச்சுட்டு அதை வெட்டிட்டு ஃபேக்கான ஒரு விஷயத்த வந்து கொடுத்துட்டு நம்ம சிவாவுக்கு வந்து அந்த ஏபி நெகட்டிவை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா நல்லபடியாக கொடுத்து முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதே டைமில் நம்ம கபிலன் வந்துடுறாங்க. அப்பா இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஒரு வேளை இந்த சிவாவுக்கு எப்படி ஏற்பட்டுருச்சுன்னு பார்க்க வந்தாரா, ஒரே குழப்பமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே உதய பெருமாள் அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா நேராக நர்ஸுக்கிட்ட வந்து இப்போ ஒருத்தர் வந்துட்டு போறாருல, அவர் என்ன பண்ணிட்டு போறாரு அப்படின்னதும் அவர் தான் சார் இப்படி அந்த ஏபி நெகட்டிவ்க்கு போராடிட்டு இருக்கிற அந்த பையனுக்கு இப்படி கொடுத்துட்டு போறாரு அப்படின்னதும் என்ன சொல்றீங்க, அந்த ஃபோமை கொஞ்சம் காட்ட முடியுமா? ஆமா நீங்க யாரு? அவரு என் அப்பா தாங்க, நீங்க காட்டுங்க அப்படின்னதும் சரின்னுட்டு அவர் ஃபில் பண்ணி கொடுத்தா அந்த ஃபோமை வந்து கபிலனுக்கிட்ட காமிக்கிறாங்க. அதில் அவர் பேரை வெட்டிட்டு ஃபேக்கான ஒரு பேரை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இடத்துலயே கபிலனுக்கு சந்தேகம் வந்துடுது. எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம அயலி ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும் வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா நர்ஸ் ஒருத்தங்க இப்படி ஏவி நெகட்டிவ் குரூப் இருக்கிற ஒருத்தங்க உங்கள் ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க, இனி எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் கண் முழிச்சிடுவாரு அப்படின்னதும் அயலி ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் வீட்டில் தான் காமிக்கிறாங்க. சிவாவுக்கு அன்றைக்கி நைட்டு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, ஆனால் நம்ம யாருக்குமே தெரியாமல் இருந்திருக்கு, பார்த்தீங்களா சித்தப்பா அப்படின்னு போதும் என்னம்மா சொல்கிற? ஆமாம் சித்தப்பா, ஆனால் நல்ல வேளை யாரோ ஒருத்தங்க நம்ம சிவாவோட ஏபி நெகட்டிவ் குரூப் தான் அவங்களே கொடுத்துட்டாங்களா, இனி சிவாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டரே சொல்லிட்டாங்களா அப்படின்னதும் அப்பன்னு பார்த்து இந்த பக்கம் நம்ம கபிலன் வீட்டுக்கு வராங்க. ஆனால் அது யாருன்னு தான் தெரியல சித்தப்பா அப்படின்னு நம்ம இந்திராணி சொன்னதும், ஐயோ அக்கா அது எனக்கு தெரியும் அக்கா, அந்த சிவாவுக்கு இப்படி கொடுத்துட்டு வந்தது இதோ நிக்கானே இந்த மனுஷன் தான் அப்படின்னதும், ஏ சிவா என்ன பேசிட்டு இருக்க? ஆமா அக்கா நான் இப்பதான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரேன், இவர் தான் போய் அந்த சிவாவுக்கு இப்படி கொடுத்துட்டு வந்திருக்காரு அப்படின்னதும், ஏ சிவா அவர் எதுக்குடா கொடுக்கணும், நீ தேவையில்லாம உளறிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி செல்வநாயகி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா சத்தியமா சொல்றேன், இவர் தாம்மா கொடுத்துட்டு வந்தாரு. டேய் என்னடா பேசுற, நான் எதுக்குடா கொடுக்க போறேன் அப்படின்னு நம்ம உதய பெருமாள் சொன்னதும், என்ன CCTV footage video இருக்கு, என்ன காட்டுவா அப்படின்னு கபிலன் கேட்டதும் உதய பெருமாள் அப்படியே ஷாக் ஆகி நிற்கிற மாதிரி காமிச்சு இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தோம்னா இப்போ ஆதாரம் வேற இருக்கு இல்லையா, இதனால உதய பெருமாளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அவங்களே உண்மையை உடைக்கிறதுக்கு கண்டிப்பாக அநேகமான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னால், ஆமாண்டா நான் தான் கொடுத்தேன், இப்போ நான் கொடுத்தேன்னு சொன்னால் உன் அம்மாக்காரையும் சந்தேகப்படுவா, நீ ஏன் பிரச்சனை பண்ணுவ, ஏற்கனவே சிவாவும் உனக்கு கண்ணில் காட்டிலாது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நான் போய் இப்படி அவனுக்கு உதவி பண்ணேன்னு தெரிஞ்சா நீ சும்மா இருப்பியா, அதனால தான் நான் உங்க யாருக்கும் தெரியாம போய் கொடுத்துட்டு வந்தேன், போதுமா ஒரு உயிரை காப்பாத்திருக்கேன், இப்போ அதுல என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு உதய பெருமாள் பேச்சை மாத்துவாங்க. ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் அதானே கபிலா நம்ம வீட்டு பையன், நம்மளை நம்பி வந்த பையன் இப்படி உயிருக்காக போராடிட்டு இருக்கும் போது இதை பண்ணிருக்காரு சித்தப்பா, இதுல உனக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னதும், ஐயோ அக்கா இவர் கொடுத்ததும் பிரச்சனை இல்லை, அவன் பொழைச்சது எனக்கு பிரச்சனை இல்லைக்கா, இவர் இப்படி கொடுக்காருன்னா அவனுக்கும் ஏபி நெகட்டிவ், அதுவும் இப்படி குரூப் இருக்கிறதே அபூர்வம், அதே போல சரியா எப்படி இவருக்கும் அதே குரூப்பா இருக்கும், எனக்கு சந்தேகமா இருக்கு, ஒருவேளை அவன் வாய்க்கு வாட்ட அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்கான், நிஜமாவே அவன் இவரோட பிள்ளைதானான்னு எனக்கு சந்தேகமா இருக்குக்கா அப்படின்னதும் இதுக்கிட்ட செல்வநாயகிக்கு தூக்கி வாரி போட்டுறது கபிலா என்னடா பேசிட்டு இருக்க, எங்க கபிலன் சொல்றது உண்மையா, எனக்கும் இப்போதான் சந்தேகம் வருது, அப்போ நீங்க அவனுக்கு கொடுத்து காப்பாத்திருக்கீங்கன்னா அப்போ அவன் உங்க பிள்ளையா சொல்லுங்க அப்படின்னதும் உதய பெருமாள் அதிர்ச்சி ஆறாங்க. ஸோ இந்திராணிக்கும் அந்த இடத்துல இடிக்குது. அப்படின்னா ஐலி சிவா சொன்னது எல்லாமே நிஜமா அப்படின்னு இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.